AST முதன்மைச் செய்திகள். Malaysia சரியான பாதையில் பயணிக்கின்றது, ங்கா கோர்மிங் தகவல். Malaysia இப்போது சரியான பாதையில் பயணிக்கின்றது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, பொருளாதாரத்தை மேம்படுத்துதல் மற்றும் முதலீடுகளின் வரவு ஆகியவை Malaysia சரியான பாதையில் பயணிப்பதற்கு சான்று என்று வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர் ங்கா கோர்மிங் தெரிவித்தார். Malaysia தற்போது தென்கிழக்கு ஆசிய பிராந்தியத்தில் வளர்ந்து வரும் நட்சத்திர நாடாக திகழ்வதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் ஒற்றுமை அரசாங்கத்தின் வணிக நட்பு கொள்கைகள் வெளிநாட்டு முதலீடுகளை உயர்த்தியுள்ளது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, அரசியல் நிலைத்தன்மை, ரிங்கிட்டை வலுப்படுத்துதல் ஆகியவை முதலீட்டாளர்களை ஈர்த்துள்ளது. மலேசிய பங்குச்சந்தை இன்று வரை 12 விழுக்காட்டுக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளதன் மூலம் பங்குச்சந்தை வலுவான வேகத்தை காட்டியதாகவும் ங்கா கூறினார். இவ்வாண்டின் முதல் இரண்டாவது காலாண்டில் Malaysia வின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி முறையே 4.2 விழுக்காடு மற்றும் 5.9 விழுக்காடாக விரிவடைந்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். 115 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு இருந்ததாக முஹிடின் வெளியிட்ட கூற்றுக்கு சட்டத்துறை தலைவர், ஆட்சியாளர்கள் மறுப்பு, பிரதமர் அன்வார் அறிவிப்பு. 2022ஆம் ஆண்டு நடந்த நாட்டின் 15வது பொதுத் தேர்தலுக்கு பிறகு அரசாங்கத்தை அமைக்க தமக்கு 115 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு கிடைத்ததாக முஹிடின் வெளியிட்டுள்ள கூற்றை ஆட்சியாளர்களும் அப்போதைய சட்டத்துறை தலைவரும் மறுத்துள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim கூறினார். 15வது பொதுத் தேர்தலுக்கு பின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட சட்டப்பூர்வ அறிக்கையில் கையெழுத்திட்டுள்ளதாகவும் மற்றவர்கள் உயர் பதவிக்கு யாரை ஆதரிக்க வேண்டும் என்பதை அந்தந்த கட்சி தலைவர்களிடம் விட்டுவிடுவதாகவும் டத்தோஸ்ரீ அன்வார் மீண்டும் வலியுறுத்தினார். முன்னாள் கூட்டரசு நீதிமன்ற நீதிபதி இட்ரூஸ் பக்காத்தான் ஹராப்பான் அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் மார்ச் 2020ஆம் ஆண்டில் சட்டத்துறை தலைவராக நியமிக்கப்பட்டார். டத்தோஸ்ரீ அன்வாரின் அரசாங்கத்தால் அவரது 2 வருட ஒப்பந்தம் 6 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டது. அதன் பிறகு சட்டத்துறை தலைவராக அகமட் திருருடின் சாலே பதவியை ஏற்றுக்கொண்டதையும் டத்தோஸ்ரீ அன்வார் சுட்டிக்காட்டினார். மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் ஆய்வு இருக்கை மிகப்பெரிய சாதனை என்கிறார் டத்தோ டாக்டர் கு செல்வராஜ். மலாயா பல்கலைக்கழகத்தில் இந்திய ஆய்வியல் துறையில் திருவள்ளுவர் ஆய்வு இருக்கை அமைக்கப்படுவது வரலாற்று சிறப்புமிக்க சாதனையாகும் என்று குயில் ஜெயபக்தி நிறுவனத்தின் உரிமையாளர் டத்தோ டாக்டர் கு செல்வராஜ் தெரிவித்தார்.
இதன் மூலம் திருக்குறளின் புகழை மேலும் பரவ செய்யும். மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் 3 நாள் அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்டு india சென்றிருந்தார். இப்பயணத்தின் போது இந்திய பிரதமர் மோடியை சந்தித்து இரு நாடுகள் இடையிலான வர்த்தக உறவுகள், அறிவியல் தொழில்நுட்பம், சுற்றுலா, வேலைச்சந்தை, ஆயுர்வேடிக் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் குறிப்பாக மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கையை நிறுவ வேண்டுமென்று இந்திய பிரதமர் மோடி முன்வைத்த கோரிக்கையை மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உடனே ஏற்றுக்கொண்டு அங்கீகாரம் வழங்கியது மிகப்பெரிய பாராட்டுக்கள். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களுக்கு இந்திய சமுதாயத்தின் சார்பில் மீண்டும் வாழ்த்துக்களை பதிவு செய்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். திருவள்ளுவரின் பெருமையும் உலகு நன்கு அறிய வாய்ப்பளிக்கும் என்று அவர் மேலும் கூறினார். கவலைக்குரிய அளவில் மாணவர்களிடையே பார்வை குறைபாடு அதிகரித்துள்ளது. பள்ளி மாணவர்களிடையே பார்வை குறைபாடு பிரச்சினை கவலைக்குரிய நிலையில் உள்ளதை மாத்தா ஹாதி விலாயா பரிசோதனை திட்டத்தின் புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இதுவரை கிடைத்த புள்ளி விவரங்களின்படி கடந்த ஜூன் மாதம் திட்டம் தொடங்கியதிலிருந்து 2077 மாணவர்களில் 58.2% பேருக்கு பார்வை மங்கலாக இருப்பது கண்டறியப்பட்டது என கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலிஹா முஸ்தபா கூறினார். பரிசோதனையின் போது ஆண்டு ஒரு மாணவர்களுக்கு பார்வை குறைபாடு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்கள் அதை அறியாமல் இருக்கிறார்கள். இது நிச்சயமாக அவர்களின் படிப்பை பாதிக்கும். இந்த பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காணாவிட்டால் மாணவர்கள் கற்றலில் பின்தங்கக்கூடும் என்று அவர் எச்சரித்தார். மலேசிய ஏர்லைன்ஸ் விமானங்களில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு அரசாங்கம் விசாரிக்க வேண்டும். மலேசிய ஏர்லைன்ஸ் விமானங்களில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு தொடர்பான விவகாரங்களை அரசாங்கம் விசாரணை செய்ய வேண்டும் என்று முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் டத்தோஸ்ரீ வி கா சிங் கூறினார். மலேசிய ஏர்லைன்ஸ் விமானங்கள் தொழில்நுட்ப கோளாறு காரணங்களால் அவசர தரையிறக்கம் மேற்கொள்கின்றனர். 2023ஆம் ஆண்டு முதல் மலேசிய ஏர்லைன்ஸ் விமானங்கள் அவசர தரையிறக்க சம்பவங்கள் அரங்கேறி உள்ளது. மொத்தமாக 8 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதனால் மலேசிய ஏர்லைன்ஸ் விமானத்தின் தரமும் நம்பகத்தன்மையும் விமான பயணிகளிடம் குறைந்து வருவதை காண முடிவதாக அவர் தமது முகநூல் பக்கத்தில் தெரிவித்தார். இவ்வாறான விவகாரங்கள் நாட்டின் வான் போக்குவரத்துக்கும் அரசாங்கத்திற்கும் கெட்ட பெயரை கொண்டு வரும், மேலும் பொருளாதாரமும் பாதிக்கச் செய்யும் என்று அவர் தெளிவுபடுத்தினார். மஸ்ஜித் india சாலையில் ஏற்பட்ட நில அமிழ்வில் சிக்கிக்கொண்ட இந்திய சுற்றுப்பயணியை தேடும் பணி தீவிரம். தலைநகர் மஸ்ஜித் india சாலையில் ஏற்பட்ட நில அமிழ்வில் சிக்கிக்கொண்ட இந்திய சுற்றுப்பயணியை மீட்கும் நடவடிக்கை தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அக்குழிக்குள் விழுந்தது பெண் என நம்பப்படுகிறது. இன்று காலை 8 மணியளவில் பாதிக்கப்பட்ட நபர் தனது குடும்பத்துடன் அப்பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென அங்கு ஏற்பட்ட நில அமிழ்வால் ஏற்பட்ட குழிக்குள் விழுந்துள்ளதாக முதற்கட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நில அமிழ்வால் ஏற்பட்ட துவாரம் 10 மீட்டர் ஆழத்தில் இருக்குமென மதிப்பிடப்பட்டுள்ளது. காலை 11:30 மணி நிலவரப்படி 2 மீட்புக் குழுக்கள் அப்பெண்ணை மீட்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றது. மேலும் அரச மலேசிய police படையினரும் கோலாலம்பூர் மாநகராட்சி மன்ற உறுப்பினரும் அங்கு மீட்புக் குழுக்களுக்கு உதவி செய்கின்றனர். மீட்பு பணியை கண்காணிக்க டாங்வாங்கி மாவட்ட காவல்துறை துணைத் தலைவர் நூஸ்லான் முகமட்டீன் அங்கு விரைந்துள்ளார்.